நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பள்ளிக்கரணையில் இருக்கிறோம். பள்ளிக்கரணையிலேருந்து சபரிமலைக்கு பிக்கப் பண்ணிவிட்டு வண்டி எல்லாம் மாலை கட்டி எல்லாம் தயார் நிலையில் இருக்குது. மழை வந்து நிற்காமல் பேஞ்சிங்கிறது நண்பர்களே. அதனால் சாமி யாரும் கோயிலிருந்து வண்டி இன்னும் இருமுடி எடுத்துன்னு வராமல் இருக்கிறாங்க. பூஜை பண்ணோம். நல்லா மழை இப்போயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆரம்பமே ரொம்ப அவகலமாக இருக்குது நண்பர்களே. என்னென்னு தெரியல, மார்கழி மாதம் இப்படியெல்லாம் மழை பெஞ்சு நம்ம பார்த்ததில்ல. பாருங்கள், கண்டினியூவாக மழை. எப்படி இப்போ இப்போ ப்ரோக்ராம் இப்போ தான் கிளம்புறோம். ஐயப்பனை வேண்டிக்கிறோம், அலைச்சல் இல்லாமல் போயிட்டு வரணுன்ட்டு. மழை பாருங்கள், ஃபுல்லாக மழையினால சாமிங்கெல்லாம் உள்ளே வெயிட் பண்ணுறாங்க கோயில் உள்ளே. இருமுடி த தலையில் எடுத்துன்னு வரணும், வந்து பூஜை பண்ணணும். இங்கே எவ்வளோ வேலை இருக்குது. மழை பார்த்தா கண்டினியூவாக பெஞ்சிங்குது. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஆறே கால், சாயந்தரம் ஆறே கால் ஆகிடுச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மதியமே எல்லோரும் இருமுடி கட்டிட்டாங்க. ஒருத்தர் மட்டும் மிஸ் ஆகிட்டார். அவர் பஸ்ஸில் வரதவர் எங்கேயோ ஒரு டிராஃபிக் ஜாம் லேட் ஆகிடுச்சு. அவர் இப்போ தான் வந்து சேர்ந்து அவர் இருமுடி கட்ட உட்காந்தார், மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சபரிமலை பயணத்தில் நாங்கள் இப்போ சென்னையிலேருந்து கிளம்ப போகிறோம் நண்பர்களே. பள்ளிக்கரணை பள்ளிக்கரணையில் தான் இருக்கிறோம். இப்போ முடிச்சுட்டு இப்படியே நேராக வந்து தாம்பரம், தாம்பரத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக எரிமேலி தான். இவங்களும் பெரியப்பா தான் கிளம்புறாங்க. வரக்கூடிய நண்பர்கள் யாருன்னா தான் வாங்க. நைட்டு ரன்னிங்கில் தான் இருப்பேன். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் எனக்கு சபரிமலை பற்றி, உங்களுக்கு ரூட்டை பற்றி எந்த டவுட்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், பேசலாம். நண்பர்களே, நைட்டு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, திருச்சி, திண்டுக்கல், தேனி, கம்பம், கம்பமேட்டு வழியாக எரிமேலி போகுது நம்ம வண்டி. வழியில் வரக்கூடியவங்க வாங்க சந்திக்கலாம். ஏன்னா நேற்று நைட்டே நாங்கள் ஒரு மணி ஆகிடுச்சு சென்னையில் வந்து எல்லோரும் ட்ராப் பண்ணுறதுக்கு. பன்னெண்டு பன்னெண்டே காலில் தான் ஒருத்தரை ட்ராப் பண்ணி முடிச்சுட்டு ஒரு மணி தான் படுத்தேன் நைட்டு. ஒன்று ஒன்றே கால் ஆகிடுச்சு படுக்கிறதுக்கு. மதியமே வந்துட்டோம். மதியம் ஃபுல்லாக சென்னையில் டிராஃபிக், அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு டிராஃபிக்கில் வந்தால் அப்புறம் எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி தயாரில் வண்டி கழுவி எல்லாம் முடிச்சுட்டு மலைக்கு ரெடியாகி நிற்கிறோம். வந்தாங்கன்னா சாமிகளை ஏற்றிக்கின்னு கிளம்ப வேண்டியது தான். அன்பு நண்பர்களே, வழியில் சந்திக்கலாம். உங்களுக்கு சபரிமலை பற்றி எந்த டவுட்னாலும் கால் பண்ணுங்கள். பாருங்கள் சென்னை எப்படி இருக்குது மழையிலன்னு பாருங்கள். மழை வந்து கண்டினியூவாக பேஞ்சின்னு தான் இருக்குது. பாருங்கள், வண்டியில் வெயிட் பண்ணுவாங்க, எல்லாம் ஓடுறாங்க மழையில். மழை நின்னா தான் தீபாரத்தனை பண்ணுறதுக்கு கொள்றதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இன்னும் மழை இப்படி பேஞ்சா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு முக்கால் மணி நேரமாக அப்படியே பேஞ்சிக்கினே இருக்குது நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.